நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் சிக்கல் என்பது தமிழ்நாட்டிலே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு கோரிக்கைகளுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களில் ஒரு முதன்மையான போராட்டமாக இருக்கிறது. தற்பொழுது மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை நிரந்தரமாக மூட வேண்டும் என்கின்ற உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு அந்த மாஞ்சோலை நிறுவனத்தை நடத்தி வருகின்ற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனமானது அங்கே மூன்று தலைமுறைகளுக்கும் அதிகமாக வாழ்ந்து வருகின்ற இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றச் சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் அந்த தேயிலை தோட்ட குடியிருப்பிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த மா மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தினுடைய குத்தகை காலம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு முடிய இருக்கக்கூடிய இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு பணியை இந்த அரசு செய்து வருகிறது, இந்த நிறுவனம் செய்து வருகிறது. இதில் அரசு தலையிட்டு அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய நட்டையிடும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையிலே இந்த நிறுவனத்திடமிருந்து உரிய நட்டையிடும், இந்த நிறுவனத்திற்கு பிறகு இந்த தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். மூன்று ஆண்டுகளாக உழைத்ததற்கு, மூன்று தலைமுறையாக உழைத்ததற்கு பிறகு அந்த மக்களுக்கென்று சொந்தமாக எந்த நிலமோ வாழ்வாதாரத்தை தொடர்வதற்கான எந்த வாய்ப்பு வசதிகளோ வேலை வாய்ப்புகளோ இல்லாத நிலையில் ஒரு மலைப்பகுதிகளிலே கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக வசித்து வந்த குடும்பங்கள் சமவெளிக்கு தள்ளப்படும் என்றால் அவர்கள் அந்த சமவெளியிலே வாழ்வதற்குரிய வாய்ப்பும் வாழ்வாதாரத்திற்குரிய வாய்ப்பும் இல்லாமல் போய்விடும் என்கின்ற கவலை இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த தொழிலாளர்களினுடைய மறுவாழ்வு குறித்தும் இந்த தேயிலை தோட்டத்தை தாமே முன்னின்று டான்டி வாயிலாக நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இச்சமயத்தில் முன்வைக்கின்றோம். மூன்று தலைமுறைகளாக இருக்கக்கூடிய தேயிலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனை உலகளாவிய அளவிலே தமிழர்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாகக்கூடியவர்கள். அங்கே மலையக தமிழர்கள் தேயிலை தோட்டங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இலங்கையில் வெளியேற்றப்பட்டவர்களுக்கு இங்கேதான் தமிழ்நாட்டில் அதற்கென்று இடத்தை அன்றைக்கு ஒதுக்கி கொடுத்தார்கள். அதே போல இப்பொழுது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் நிலையும் மிக மோசமான இடத்தை வந்து அடைந்திருக்கிறது. ஆக மூன்று தலைமுறைகளை உழைத்து லாபம் சேர்த்து கொடுத்த அந்த தொழிலாளர்களுக்கு இந்த லாபத்தில் பங்கேதும் இருப்பதாக தெரியவில்லை. இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இது போன்ற ஒரு நிறுவனத்தை மூடுகின்ற ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அவர்கள் இந்த தொழிலாளர்கள் பணி செய்த காலத்தில் ஒரு வருடத்தில் இத்தனை நாட்கள் என்று கணக்கிட்டு அவர்களுக்கான நட்டையீட்டை வழங்குகிறார்கள். அதன் அதன் காரணமாக அந்த தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வை சீரமைத்துக் கொள்வதும் அல்லது வேறு தொழிலுக்கு செல்வதற்குமான வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான மூலதனம் கிடைக்கிறது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் இவர்கள் இவர்களை வெளியேற்றுகிறார்கள்.
இங்கே இருபது ஆண்டு காலமாக இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக இருந்த ஃபோர்டு நிறுவனம் தனது நிறுவனத்தை மூடிய பொழுது பல லட்சம் ரூபாய் நட்டையிட்டை தொழிலாளர்களுக்கு கொடுத்தார்கள். ஒரு வருடத்தில் இத்தனை நாட்கள் என்று பணி நாட்கள் என்று கணக்கிட்டு அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அவர்களுக்கான நட்டையீட்டை கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று அவர்களுக்கான நட்டையீடு கிடைத்தது. அதனால் தொழிலாளர்கள் வெளியில் சென்று வேறு தொழிலை துவங்குவதற்கோ அல்லது வேறு தொழிலுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற வரை தங்கள் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அப்படியான எதுவும் செய்யாமல் இந்த Burma Bombay Burma trading corporation என்பது இந்த தொழிலாளர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம். அப்போ தொழிலாளர்களை குறித்தான ஒரு கொள்கை முடிவு அரசுக்கு இருக்கிறது. அந்த கொள்கை முடிவின் அடிப்படையில் Burma trading corporation Bombay Burma trading corporation மீதான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதை இச்சமயத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் லாபத்தை கொளிக்கக்கூடிய உலகளாவிய அளவிலே மாஞ்சோலை தேயிலை என்பது மிக புகழ்பெற்ற தேயிலை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இயற்கை வழியிலே உருவாக்கப்பட்ட தேயிலை பொருட்களிலே மாஞ்சோலை தேயிலை என்பது மிக மிக முக்கியமானது. அப்படியான லாபம் கொளிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்திய இந்த இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் தொழிலாளர்களை மூன்று தலைமுறைகளுக்கு மேலாக பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிவது என்பதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காகவே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுது நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு ஜனநாயக அமைப்புகளினுடைய கட்சிகளினுடைய மூத்த ஆளுமைகள் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு துவக்க புள்ளியாக நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த போராட்டம் மேலும் விரிவடையும். ஆகவே தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கைகளை கவனத்தில் எடுத்து திமுக அரசு உடனடியாக தீர்வை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை சமயத்தில் நாங்கள் முன்வைக்கின்றோம். நன்றி.